இத்தனை நாளாக இந்திய மக்களோட கழுத்தை இறுக்கி நெருக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்த அந்த கட்சியை அடித்து கிழிச்சு துவைச்சு தொங்க விடுறதுக்கு தயாராகிட்டாங்க. அதைத்தான் rahulgandhi ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காரு. Good bye Modi, good bye B J P. இந்தியாவுக்கு இன்னும் ஏழு நாளில் சுதந்திரம் கிடச்சா கவலைப்படாதீங்க அப்படின்னு ஒரு மெசேஜை தட்டி விட்டுருக்காரு. அதை எப்படிடா நீ எங்களுக்கு சொல்லலாம் சோழி முடிஞ்சிருச்சுன்னு? எங்கள் சோழியை முடிக்க எவனாலையும் முடியாது. கரெக்டு, உங்கள் சோழியை முடிக்கிறதுக்கு எவனாலையும் முடியாது உங்களை தவிர. என்னைக்கு உங்களுக்கு பிரச்சாரத்தில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு ஊரெல்லாம் போய் சொரிஞ்சு விட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அன்னைக்கே உங்கள் சோழி முடிஞ்சிச்சு. இதில் தியானங்கள் வேற. இந்த தடவை எந்த திருட்டுத்தனமும் தேராது அப்படின்னு அடிச்சு சொல்கிறாங்க. ஜூன் நாலு குப்புற படுக்க போட்டு மிதிக்கிறது கன்ஃபார்மு. அது எப்படி அப்படி சொல்கிறாங்க பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. ஐயா ராகுலோட அரசியல் வாழ்க்கையில் அடுத்த கட்ட அத்தியாயத்தை ஆரம்பித்து வச்ச இடம் kanniyakumari. ஐயா modiயோட அரசியல் வாழ்க்கையில் ஐயாவோட கடைசி கட்ட அத்தியாயத்தை முடிச்சு வைக்க போகிற இடமும் kanniyakumari தான். இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, சனாதானத்துக்கு சமாதி கட்டணும்னு நினச்சவர் விவேகானந்தர். இது அவர் வாயாலே சொல்லியிருக்கார். ஆனால் இந்த சனாதன சாக்ரட்டிஸு அங்கே போய் உட்காந்து சர்க்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். என்னத்தை சொல்ல. ஆனால் இதில் ஓவராக டென்ஷன் ஆனது யார் தெரியுமா? ஐயா kanniyakumariக்கு வந்ததில் இந்த டூருக்கு பிளான் பண்ணியிருப்பாங்கல்ல, அத்தனை பேர் தான் தேவையில்லாமல் எங்கள் கனவுல மண்ணள்ளி போட்டு இதுவரையும் போட்டதெல்லாம் பத்தாதா, போகிறதுக்கு முன்னாடி இதையும் போட்டு போகணுமா, ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? மூணு நாள் அந்த பக்கம் எவனும் வரக்கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்களாம். இப்போ எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஆக்சுவலி சந்தேகன்றதை விட வருத்தம்னே சொல்லலாம்ப்பா. ஏன்னா ஐயாவே அவர் வாயால் சொல்லியிருக்கார், நான் மனுஷனே கிடையாது, I mean I am not biologically born அப்படின்ற மாதிரி ஐயாவுக்கு டவுட்டு வந்திருக்கு. நீங்கள் என்னைய யாரும் தப்பாக சொல்லக்கூடாது, அவ நான் பயாலஜிக்கலாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மேஜர் சுந்தரராசன் மாதிரி நானும் பேசிக்கிட்டு இருக்கேன், ரைட்டு. அப்படியே ஐயாவே சொல்லியிருக்காரு, கடவுளோட அவதாரம் கடலுக்கு மேலே உட்கார்ந்து தியானம் பண்ணலாமா? நினச்சி பாருங்க. நல்லா ஆள் கடலுக்கு போயிட்டு அடியில் உட்கார்ந்து இருபத்தி நாலு மணி நேரம் தியானம் பண்ணா தானே கடவுளுக்கும் பெருமை நமக்கும் பெருமை. அப்போ தானேப்பா அவரோட புகழ் உலகம் முழுக்க பரவும். இல்லைன்னா நாங்கள் எப்படி கடவுள்னு நம்புறது? இல்லை யோசனை வருவா வராதா? இந்த தியான மேட்ரு ஐயா ஏற்கனவே ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் அதைத்தான் பண்ணார், பத்தொம்போதுலேயும் அதைத்தான் பண்ணார், இருபத்தி நாலுலேயும் அதைத்தான் பண்ணுறாரு. கடைசி கட்டமாக எனக்கு வேற வழி தெரியல அத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு உட்காந்துருவாப்புல. எதுக்காக இவர் உட்காராரு அப்படின்னாங்கன்னா, இந்த கடைசி கட்ட பிரச்சாரத்தில், அதை இந்த டைமில் கேப்பில் நம்மளை எவ்வளோ மறந்துடக்கூடாது, அதாவது இது இந்த ரெண்டு நாள் சைலன்ஸ் பீரியட், இந்த ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து யாரும் வந்து எதுவும் பிரச்சாரம்லாம் பண்ணக்கூடாது. டிபேட் வேணால் எல்லாம் பண்ணிக்கலாம், பட் ஆனால் பிரச்சாரங்கள்னு சொல்லிட்டு அவங்க ஃபேஸு ஈஸு அதெல்லாம் வந்து நீங்கள் காமிக்கக்கூடாது. ஸோ அதுக்கு என்ன வழி பண்ணலாம், எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போகலாம். ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, எவ்வ உங்களுக்கு உலகத்தில் எவ்வளவோ இடம் இருந்து, இந்தியா பூரா எவ்வளவோ இடம் இருந்தால் ஏங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க? இப்போ தான் ஒடிசாவில் என்ன பேசுறீங்க நீங்கள்? ஐயா பேசுனாருப்பா, தமிழ்நாட்டில் உள்ள திருட்டுப்பாயில இருக்கிற இடம் தான் தமிழ்நாடு, பூராவே திருடி கொண்டாந்து சேர்த்துருக்காங்க. இப்போ சார் எதுக்கு எ எதை திருடுறதுக்காக சார் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருவான். ஓட்ட திருடுறதுக்காக வந்திருக்காருப்பா. பாவம் அவர் என்ன பண்ணுவார்? இது வரைக்கும் ஆ இது ஆறு கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஆறு கட்ட தேர்தலில் நமக்கு கூட்டணியும் இல்லை, போகிற இடத்துல கூட்டமும் இல்லை, ஓட்டும் இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. பாவம் ஐயா என்ன பண்ணுவார்? இப்போ எனக்கு என்ன பயமாக இருக்குன்னா இங்கே உட்காந்துக்கிட்டு, ஏன்னா அஞ்சு கட்ட தேர்தல் முடிஞ்சப்போ நான் கடவுளோட புள்ள, சாமி புள்ள அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஆறாவது கட்ட தேர்தல் முடிஞ்சு ஏழாவது கட்ட தேர்தலுக்கு வெளில வரப்ப நான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி, காலில் விழுங்கடா அப்படின்ட்டான்னா என்ன பண்ணுறதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். விவேகானந்தரே நான் தான் ஐயா, நானும் விவேகானந்தரும் உட்கார்ந்து நிறையா பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் சிக்காகோவில் என்னென்ன பண்ணாருன்றதை என்கிட்ட சின்ன சின்ன கதையாக சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருந்தோம். சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதை ஏன் சொல்கிறேன்னா, அவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே நட்டாவே நீட்டிக்கிட்டு சொல்லிட்டாரு. இங்கே பாருங்க, modi வந்து மக்களுடைய அரசன்லாம் கிடையாது, கடவுளுடைய அரசன். இங்கே யாருமே அரசன் கிடையாது. வேணும்னா கைலாசா மாதிரி எதையாச்சும் ஒன்று கான்ட்ராக்டில் பிடிச்சி அங்கே போயிட்டு நீங்கள் அரசன் ஆயிக்குங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே டைம் பீரியட் தான். நீங்கள்லாம் கான்ட்ராக்டர்ஸ். இந்தியாவை அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் எடுத்து எப்படி டெவலப் பண்ணுறது அதுக்கு பேர் தான். அதுக்கு தான் உங்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் நாங்கள் உழைக்கிறோம். இங்கே எவ எப்பயுமே நாங்களே உழைச்சிக்கிட்டு இருப்போம். ஓசியிலே உட்காந்து எல்லாத்தையும் மொங்காம்பட்டு போகலாம்னு நினைக்காது. யாராக இருந்தாலும் சரி, அது ஐயா modi யாக இருந்தாலும் சரி, ஐயா rahulகா இருந்தாலும் சரி, இல்லை யார் நாளைக்கு அந்த பதவியில் உட்காந்தாலும் அத்தனை பேருக்குமே அஞ்சு வருஷம் தான் டைம் பீரியடு. அதுக்கு மேலே உட்காந்து ஜெயிக்கணும். ஜெயிக்கணும்னா இப்படி தான் எங்கேயாச்சும் போயிட்டு கடலுக்கு நடுவில் உட்காந்துருக்கணும், வேறு வழியே கிடையாம. இப்போது அந்த பக்கம் இருக்கிறவங்க, இப்போ ஐயா போயிருக்காரு இல்லையா, இப்போ அங்கே எந்த தேர்தல் நடக்குது அப்படின்னா அந்த கடைசி கடை ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு தொகுதி அத்தனை பேருமே ஐயா மேலே அவ்வளோ பாசத்தில் இருக்காங்க. ஏன்னா இவங்க எடுத்துக்கொண்டு போய் திணிச்சது அத்தனையும் இந்த இந்து ராஷ்டிரா இந்துத்துவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து திணிச்ச இடங்கள் தான் அத்தனையும். ஒன்றும் இல்லை, ஐயா அமித்ஷா ரொம்ப ஓப்பனாக சொல்லியிருக்காப்புலையே ஒடிசாவில், ஏண்டா நாங்கள் இங்கே ராமர் பூஜை நடத்திட்டு இருக்கோம், நீங்கள் உங்களுக்கு அந்த கொண்டாட்டத்தை விட இங்கே உங்கள் கொண்டாட்டம் எங்களுக்கு தெரியும்டா யாரு காரணம்னு. அத்தனைக்கும் அந்த பாண்டியன் தானே காரணம். எல்லாம் தமிழ்நாட்டிலேருந்து பண்ணுறவங்கள ராமர் அது அவமதிக்கணும்னே பண்ணுறாங்க. உங்களுக்கு உங்கள் சாமி பெருசுன்னா அவங்களுக்கு அவங்க சாமி பெருசு.
ஆனால் இதுக்கு என்னையா பண்ண முடியும்? இதுக்காக நாங்கள் வந்து எல்லாத்தையும் கொண்டாடாமல் எந்நேரமும் உங்களே எட்டி பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஏன் ஏன் நீங்கள் ஒரு நாள் வந்து இங்கே இத்தனை நாள் நீங்கள் எத்தனை நாள் இங்கே வந்து ஏன் இதுக்கு என்ன நீங்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே இவரை, பூரி சேனா பொக்கிஷத்துக்கு மேலே உங்களுக்கு அவ்வளோ இது இருந்துச்சுல்ல, அதை பாதுகாக்கிறது நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? திருப்பி கேட்டால் என்ன என்னங்க சார் பண்ணுவீங்க? அந்த நேரத்தில் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. U P the one of the biggest constitution in India, எண்பது தொகுதி. எண்பது தொகுதியில் போன தடவை வந்து எபோ சிக்ஸ்டிக்கு மேலே கூட்டணியாக சேர்த்து எடுத்திருந்தாங்க. ஆனால் இந்த தடவை என்ன முக்குனாலும் முப்பது தேர்றது கஷ்டன்றாங்க. முப்பது யூபியில் ஐம்பது தொகுதி அவுட்டு. அகிலேஷ் யாதவ் புரட்டி எடுக்கிறாரு. முக்கியமாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா வாரணாசியை தூக்கி ஆகணும்னு நினைக்கிறாங்க. தயவுசெய்து அதை தூக்கிறாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், எப்படியாவது கல் congress ஆவது கள்ள ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சிருந்தான். உண்மையிலேயே அவர் இல்லைன்னா வரமாட்டாரியா. அதுக்கு தாயா அந்த மனுஷன் அவ்வளோ பாடுபட்டு இருக்காப்புல. போடா பிரதமராக போகணும், இல்லாட்டி போகவே கூடாதுன்ற ஒரு முடிவில் உட்கார்ந்துருக்காரு மனுஷன். அவரை நீங்கள் எம்பி ஆக்கி தூக்கி முன்னாடி உட்கார வச்சு எல்லாரும் அவரை பார்த்து நீங்கள் கேட்கணும். அதனால வாரணாசி ஏன்னா இறங்கி பயங்கரமாக பிரியங்கா காந்தி வேற லெவலில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அகிலேஷ் யாதவ் அகிலேஷ் யாதவோட ஒய்ஃபும் பிரியங்கா காந்தி பூரா நல்ல வேளை அவங்க ஒன் ஆஃப் the வேட்பாளராக களை இறங்கலை. களை இறங்காததுனால இஷ்டத்துக்கு எல்லா இடத்துக்கும் உள்ள இறங்கி வெளுத்து வாங்குறாங்க. உண்மையில இந்த எலெக்ஷனோட சூப்பர் ஸ்டார்னு சொன்னால் ஒரு பக்கம் rahulgandhi னா பிரியங்கா காந்தி சவுத்துக்கு வரல, அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரில. அங்கே நார்த்தில் போய் பாருங்கள், நார கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க அத்தனை பேரையும். அவங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பிரியங்கா காந்தியோட பிரச்சாரமும் சேர்த்தான். இது இல்லாமல் அகிலேஷ் யாதவும் சரி ஐயா ராகுலும் சரி சேர்ந்தாப்புல சேர்ந்தாப்புல உள்ள இறங்கி விரட்டி வாங்குறாங்க. அதில் தான் மிரண்டு போய் இப்போ ஆள் அப்செட் ஆகி உட்கார்ந்துருக்கு உள்ள. முக்கியமான ரெண்டு தொகுதியில் யூபியில் மாட்டிக்குவாங்க. ஐயா யோகி ஆதினா ஆதித்யநாத் தொகுதி ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று வாரணாசி ஒன்று. இந்த ரெண்டையும் ரொம்ப மெயினாக பார்க்குறாங்க. இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று புட்டுக்குச்சுனாலும் இந்தியா பூரா அவங்க ஜெயித்தாலும் அது எடுபடாதுன்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ரொம்ப ஸ்ட்ராங்காக. பட் அங்கே இருக்கிறவங்க ரொம்ப உள்ளுக்குள்ளே ஆள் மனசுக்குள்ளே ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்க முடியாமல் தான் ஐயா அங்கே போய் உட்காந்துருக்காரு. ரெண்டு நாளுன்றாங்க, சில நேரத்தில் மூணு நாள் ஆகும் கூட. ஐயா சரி வெளியில் வந்துடுவார்ல. இல்லைப்பா எங்களுக்கு இப்போ அது வேற கவலையாக இருக்கு. பத்து ரூபா பார்த்து கூட்டிகிட்டு வந்துருங்க. ஆ மறுபடியும் அப்புறம் ஐயாவை நாங்கள் வந்து இல்லை நான் வரமாட்டேன், ரிசல்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் வருவேன், அடமெல்லாம் பிடிக்கக்கூடாது ஒரு வழியாக. ஏன்னா ஜூன் நாலு வரைக்கும் ஐயா தான் பிரதமர். ஐயா பிரதமர் ஆஃபீஸில் உட்காந்து எந்திரிச்சு வெளியில் வர்றதை நாலு அன்னைக்கு நம்ம எல்லாரும் நல்லா உட்காந்து பார்க்கணும். பட் ஆனால் இந்த தியான மேட்டரெல்லாம் வந்து ஐயா வந்து தயவுசெய்து யாரும் திட்டாதீங்க, பழகிக்கிட்டோம். இப்படியே பழகிட்டாருன்னு வைங்கள, ஒரு வே அதான் ஒரு பேச்சுக்கு ஆஃப்டர் ஜூன் ஃபோர்த்து ஐயா ஏதாச்சும் ஒரு முடிவு, நல்ல முடிவு எடுப்பார் இல்லையா, அந்த முடிவில் இந்த முடிவு ஒவ்வொரு இடமா போயிட்டு நம்ம உட்காந்துட்டு வருவோம் அப்படின்னு எடுத்தாருன்னா அந்த முடிவு மிச்சம் மீதி காலத்தை இப்படியே ஓட்டிக்குவோம்னு நினச்சிட்டாருன்னு வைங்க, அது அவருக்கு நல்லது, நமக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, நமக்கு நல்லது. சரியா? நன்றி.